நம்ம மாறன் சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பிருந்தா வந்துட்டு ராகவனை பற்றின எல்லா உண்மையும் வந்துட்டு வீரா கிட்ட சொல்லிடுறாங்க. ப்ரோமோ வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு பிருந்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வந்துட்டு மாறன் மாமா வந்து எந்த ஜென்மத்திலையும் வந்துட்டு உண்மையை சொல்ல போகிறது கிடையாது. அவர் வந்து அவங்க அண்ணனுக்காக வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு வேறு வழி கிடையாது. நாம தான் வந்துட்டு எல்லா உண்மையும் வந்து நம்ம வீரா கிட்ட சொல்லி ஆகணும். கண்மணி கிட்ட சொன்னோம் அப்படின்னா கண்மணி கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து கேட்க மாட்டா. ஆனால் வீராக்கா வந்துட்டு நம்ம சொல்கிறத வந்து நம்புவாங்க. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்து இந்த உண்மையை வந்து சொல்லிடணும் அப்படின்னு தான் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இதை வீரா கிட்ட சொன்னால் நம்ம மாறன் மாமாவுக்காக கண்டிப்பாக வந்துட்டு வீரா சப்போர்ட் பண்ணுவா. ராகவன் மாமாவுக்காக வந்துட்டு மாறன் எவ்வளவோ பண்ணியிருக்காரு. ஆனால் அப்படி இருந்து வந்துட்டு அவர் வந்து ரொம்ப நன்றியை மறந்துட்டு இவ்வளோ ஒரு கேவலமாக வந்துட்டு நடந்துக்கிட்டாரு. கண்டிப்பாக வந்துட்டு இந்த உண்மையை வந்து நம்ம வீரா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நம்ம பிருந்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நல்லவருக்காக இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் ராகவன் மாமா வந்துட்டு இப்போ வந்து ரொம்ப வந்து கெட்டவராக மாறிட்டாரு. கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து இப்போ எதுவும் சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம வீராக்காவோட வாழ்க்கை தான் வந்து பாதிக்கும். மாறன் மாமா ரொம்ப நல்லவர். இந்த விஷயத்த வந்து நம்ம எப்படியாவது சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு தான் வந்துட்டு யோசிக்கிறாங்க நம்ம பிருந்தா. அதுக்கப்புறம் வீரா வந்து பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது. உடனே வந்துட்டு நம்ம பிருந்தா வந்து அக்கான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவன் வீரா வந்து என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பிருந்தா வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு நம்ம ராகவனை தான் காட்டுறாங்க. ராகவன் வந்து யோசிச்சுட்டு நிற்கிறாரு. அவர் பண்ண தப்பெல்லாம் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இது வந்துட்டு நம்ம வீராவுக்காகவும் இல்லை கண்மணிக்காகவும் தெரிஞ்சிட்டுனா பெரிய ப்ராப்ளம் ஆகிடுமே. கண்டிப்பாக வந்து நம்ம மாட்டிக்குவோம். பிருந்தாவோட நடவடிக்கை வேற சரியில்லையே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து சரி எங்கே பிருந்தாவை காணோம் அப்படின்ட்டு வந்து பிருந்தாவை தேடிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க நம்ம ராகவன். அதுக்கப்புறம் வந்துட்டு மேலெல்லாம் தேடி பார்த்துட்டு அப்புறம் வந்து கீழே வர மாதிரி தான் இருக்குது. ராகவன் வந்து தேடிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. நம்ம வீரா கிட்ட வந்துட்டு இவங்க பிருந்தா வந்துட்டு உண்மையை தான் சொல்ல போகிறாங்க. என்ன எதுக்கா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கேட்குறாங்க. இல்லைக்கா இந்த விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும். ஆனால் வந்துட்டு நான் தான் சொல்லலை, என் மேலே தான் வந்துட்டு முழுசாக தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. அதுக்கு பிருந்தா சொல்கிறாங்க, ஆமாக்கா நான் சொல்கிறது உண்மை தான், ஃபுல்லாக வந்துட்டு என்னோட மேலே தான் தப்பு இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு இதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்துட்டு சொல்லிக்கிட்டே வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்ததும் வீரா வந்துட்டு ரொம்ப பதட்டப்படுறாங்க. சரி அழுகாத பிருந்தா, எதுக்காக அழுகிற, என்ன உண்மைன்னு சொல்லு, என்கிட்ட என்ன நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைக்கா நான் வந்துட்டு இத்தனை நாளும் வந்து ராகவன் நான் இத்தனை தடவை மாறன் மாமா பற்றி நல்லவர் நல்லவர்னு உன்கிட்ட சொல்ல வருவேன். அப்போ நீ எங்கேயாச்சும் ஒரு டைமாவது காது கொடுத்து கேட்டிருக்கியா, நான் சொன்னது ஏதாவது புரிஞ்சிருக்கியா? ஆனால் இப்போ வந்து நான் சொல்ல போகிற உண்மையில் வந்து நீ கண்டிப்பாக வந்து இந்த மாறன் மாமா பற்றி புரிஞ்சுப்ப அப்படின்ற மாதிரி தான் நம்ம பிருந்தா வந்து சொல்கிறாங்க.
இத்தனை நாளும் நான் வந்து உன்கிட்ட இந்த உண்மையை சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் வந்து ராகவன் மாமா வந்து காப்பாற்றுறதுக்காக தான். இப்போ வந்துட்டு உன்கிட்ட சொல்ல போகிறேன். நம்ம நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்க நம்ம ராகவன் மாமா தான் வந்து கெட்டவர். நீ வந்து இத்தனை நாள் வந்துட்டு உன்னோட பார்வையில் வந்துட்டு கெட்டவன் தெரிஞ்ச மாறன் மாமா தான் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பிருந்தா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்ற மாதிரி தான் வீரா கேட்குறாங்க. ஆமாக்கா அது உண்மை தான், நம்ம அண்ணனோட விஷயத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிருந்தா சொல்லிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக வந்துட்டு ராகவன் மாமா செஞ்ச தப்பு எல்லாம் வந்துட்டு மாறன் மாமா தான் நான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அந்த பழியை வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் உண்மையிலே வந்துட்டு அவர் எந்த தப்புமே பண்ணலை, எல்லாத்துக்கும் வந்து ராகவன் மாமா தான் காரணம் அப்படின்ற மாதிரி பிருந்தா சொன்னதும் நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. என்ன பிருந்தா சொல்கிற அப்படின்னு சொல்லி, ஆமாக்கா அந்த 10 லட்ச ரூபா பணம் கொடுத்து எல்லாமே வந்து சொல்ல சொன்னது எல்லாமே பிளான் வந்துட்டு சாட்சியே ரெடி பண்ணது வந்துட்டு எல்லாமே வந்து ராகவன் மாமா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயம் உனக்கு எப்படி, உனக்கு மட்டும் தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இது எனக்கும் தெரியும், அப்புறம் வந்து வள்ளியம்மாவுக்கும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு வீரா வந்து யோசிக்கிறாங்க, நம்ம கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உன்னோட ஃப்ரெண்டு சூர்யாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கல்யாண மண்டபத்தில் வந்துட்டு சூர்யா நான்லாம் நிற்கிறப்ப தான் வந்துட்டு ராகவன் மாமா ரொம்ப அழுது ரொம்ப கஷ்டப்பட்டார். அதனால தான் வந்துட்டு மாறன் மாமா வேறு வழியே இல்லாமல் வந்துட்டு பழியை ஏற்றுக்கிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வந்து தப்பு பண்ணுறது ஒருத்தவங்க, தண்டனை அனுபவிக்கிறது இன்னொருத்தவங்களா? கண்டிப்பாக வந்து இது வந்து நடக்கவே கூடாது. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ராகவன் மாமா தான். கண்டிப்பாக அந்த தண்டனை ஃபுல்லாக அவர் தான் அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பிருந்தா சொல்கிற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. சரி என்னடா அது, நம்ம வந்துட்டு ஒரு இதை தான் சின்ன விஷயத்த மட்டும் தான் பண்ணியிருப்பாருன்னு நினச்சேன், அந்த பணத்தை மட்டும் தான் அவர் வந்துட்டு எடுத்துகிட்டு மாறன் மேலே பழி போட்டிருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் இதை தாண்டி நகை விஷயத்தில் இவ்வளோ விஷயத்தில் வந்துட்டு இவர் வந்து எல்லாத்துலேயுமே இப்படி பண்ணியிருக்காரே, அப்போ வந்துட்டு உண்மையான குற்றவாளி இவர் தானா? நம்ம இது தெரியாமல் இவருக்கு வந்துட்டு எவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டோமே, இவர் ரொம்ப நல்லவர்னு நினச்சி மாறன் ரொம்ப கெட்டவன் நினச்சி. ஆனால் இதை நிறைய தடவை பிருந்தா வந்துட்டு நம்ம கிட்ட சொல்ல வர்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்கா, நாம தான் அதை வந்துட்டு காது கொடுத்து கேட்காம விட்டுட்டோம். கண்டிப்பாக வந்துட்டு இதை முன்னாடியே கேட்டிருந்தா நம்ம வந்து மாறனை கண்டிப்பாக தப்பாக நினச்சிருக்க தேவையில்ல. இப்போ வந்துட்டு அவன் எல்லா தப்பையுமே அவனே வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கான். இது மட்டும் ராமச்சந்திரன் அங்கிளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ராகவன் மாமாவுக்கு தான் தண்டனை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா மாறன் வந்து எந்த தப்புமே பண்ணாதவன், தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையிலையும் வந்து அவன் வந்து மாட்டிகிட்டு இருக்கான். அவங்க அண்ணன் மேலே உள்ள பாசத்தினால ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டு இருக்கான். நானும் எவ்வளோ சொல்லி பார்க்குறேன், அதையும் அவன் வந்து கேட்க மாட்டேங்கிறான். எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தவன் இப்போ வந்து டிவோர்ஸ் கொடுக்குற நிலைமைக்கு கூட வந்துட்டான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து யார்? ராகவன் மாமா தானா? இத்தனை நாள் வந்து நம்ம முட்டாளாக இருந்திருக்கோமே, எதையுமே பற்றி தெரிஞ்சுக்காமல் இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு புலம்புற மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. பிருந்தாவும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்து மாறன் மாமா வந்து மாட்டக்கூடாதுக்கா, அவரை வந்து எப்படியாவது இந்த இதிலேருந்து காப்பாற்றணும். கண்டிப்பாக எல்லா தப்பும் பண்ணது வந்து ராகவன் மாமா தான், அது தப்பு பண்ணவங்க தான் தண்டனை அனுபவிச்சு ஆகணும். அதனால வந்துட்டு நீ போய் வந்து எப்படியாவது தடுத்துரு, இதை நான் சொன்னேன் அப்படின்றத வந்துட்டு நீ வந்து ராகவன் மாமா கிட்ட எல்லாம் சொல்லிக்காத அப்படின்ற மாதிரி தான் நம்ம பிருந்தா சொல்கிறாங்க.
இதை கேட்டதும் வீரா வந்து மைண்ட் அப்செட் ஆயிடுறாங்க. சரி ஓகே பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்க தான் ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு மாறனுக்கு வந்து உண்மையிலே வந்து நம்ம மேலே லவ் இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓ அவன் வந்துட்டு அவங்க அண்ணனுக்காக தான் வந்துட்டு நம்மளை பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருப்பானோ, நமக்கு வந்து டிவோர்ஸ்க்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பானோ, இது புரிஞ்சுக்காம நாம் வந்து மாறனை தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்ட்டு வந்து வீரா ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு அவனுக்கு வந்து இவ்வளோ தைரியம் வந்து இருக்கவே கூடாது, அவனை நம்பி ஒரு பொண்ணு நான் இருக்கேன் அப்படிங்கிறத அவன் எங்கேயாவது யோசிச்சு பார்க்குறானா, எல்லா பழியும் அவன் ஏற்றுக்கிட்டு போயிட்டா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, அவனோட பொண்டாட்டியாக வந்துட்டு நான் வந்து எல்லா அவன் தப்பு பண்ணாத வந்து கஷ்டத்தை அனுபவிக்கணும், இதை நான் பார்த்து கஷ்டப்படணுமா, கண்டிப்பாக வந்துட்டு மாறனுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் நான் வரவிட மாட்டேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா வந்துட்டு யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்துட்டு நம்ம வீரா வந்து ஒரு முடிவுக்கு வராங்கன்னு கூட சொல்லலாம். நம்ம பிருந்தா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, ஓ இவ்வளோ இது பண்ணது வந்து ராகவன் தான் காரணமா, கண்டிப்பாக போயிட்டு நான் வந்து ராகவன் மாமா கிட்ட நியாயம் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதை வந்து பிருந்தா வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. நியாயம் கேட்க போறியா, நீ கேட்டு அவர் என்ன நேர்மையாக பதில் சொல்லுவாரா, தான் அவர் பண்ண தப்பெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் கூட பிறந்த தம்பியே வந்துட்டு காட்டி கொடுத்த அவர் உன்னை வந்துட்டு இதை வந்துட்டு ஏற்றுப்பாரா, கண்டிப்பாக வந்துட்டு நீ சொல்கிறதெல்லாம் பொய், நீ வந்துட்டு அவள் புருஷனை காப்பாற்றுறதுக்காக சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அவர் சொல்லுவார். அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்துட்டு நீ வந்து வேறு வழியில தான் வந்துட்டு இதை வந்து சமாளிக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு நீ நேரடியாக போய் கேட்டு அப்படின்னா அவர் ஏதாச்சும் சமாளிக்க தான் பார்ப்பார். அப்படி என்னன்னு சொல்லிட்டு நீ பார்த்துக்கோ, ஆனால் கண்டிப்பாக நேரடியாக போய் கேட்டுறாத அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு கொஞ்சம் யோசிக்க தான் ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் பிருந்தா சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் கேட்டோம்னா அவர் பழியை வந்து நம்ம மேலே கூட தூக்கி போட தயங்க மாட்டார். கூட பிறந்த தம்பி மேலே பழி போட்டவர் நம்ம மேலே பழி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா யோசிக்கிறாங்க. சரி ஓகே, எப்படியாவது வந்துட்டு நம்ம மாறனை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும், உண்மையான குற்றவாளி வந்து தண்டனை அனுபவிச்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பிருந்தா சொல்கிறாங்க, நம்ம பாண்டியன் விஷயத்துலையும் வந்துட்டு முழுக்க முழுக்க இவர் தான் வந்துட்டு சம்மந்தப்பட்டிருக்காரு, அதனால இவருக்கான தண்டனை நீ கரெக்டாக வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் பிருந்தா வந்துட்டு வீரா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வீரா வந்துட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டு அவங்களுக்கான தண்டனை நான் வாங்கி கொடுத்தே தீருவேன் அப்படின்ட்டு வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக வந்துட்டு நான் ராகவனை பற்றி எல்லா உண்மையும் சொல்லி மாறன் வந்து நிரபராதி அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக ராமச்சந்திரன் அங்கிள் முன்னாடி வந்துட்டு நான் வந்து நிரூபித்து காட்டுவேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வீரா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை நீ பண்ணணுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, அக்கா நான் வந்து இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றது வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து மாறன் மாமாவுக்கு தெரியக்கூடாது. ஏன்னா அவர் வந்து என்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிட்டாரு, இதை வந்து நான் இதை பற்றின விஷயத்த வந்து யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. நான் சத்தியம் பண்ணியும் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா மாறன் மாமா வந்து என்னை தப்பாக நினைப்பாரு. அதனால நான் வேறு வழி இல்லாமல் தான் இதை வந்து சொன்னேன். ஏன்னா ராகவன் மாமா பண்ணுறதை வந்துட்டு என்னால் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டுலாம் போக முடியலை. அவர் மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காரு, கண்டிப்பாக திருந்திருவார் அப்படின்றதுனால தான் நானும் அமைதியாக இருந்தேன். அவர் வந்துட்டு கேட்க மாட்றாரு, மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாருன்னா கண்டிப்பாக கண்மணி அக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும்.
தேவையில்லாமல் உங்கள் ரெண்டு பேரோட லைஃபும் தான் போகும். அதனால தான் வந்துட்டு நான் வந்து உண்மையை சொல்லிட்டேன். இதை வந்து நீ ஒரு காலமும் வந்துட்டு நீ வந்து மாறன் மாமா கிட்ட சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட கேட்குறாங்க. வீராவும் சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவன் வந்துட்டு பிருந்தாவை பார்க்குறாரு. பிருந்தாவை பார்த்துட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு தான் நிற்கிறாங்க நம்ம பிருந்தா. அதை பார்த்ததும் வந்துட்டு ராகவன் வந்து கேட்குறாரு, இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா பிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம பிருந்தா வந்துட்டு இல்லை மாமா எனக்கு தெரியாது அப்படின்ட்டு ஒரு பதட்டமாகவே சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வந்து பிருந்தா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. உடனே வந்துட்டு நம்ம ராகவனுக்கு சந்தேகம் வந்துடுது. என்ன இவ ஒரு ஸ்ட்ராங்காகவே சொல்ல மாட்டேங்கிறா, ஒரு பதட்டமாக தெரிகிறாளே என்னன்னு தெரில, ஒருவேளை இவளுக்கும் இந்த உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ட்டு வந்து நம்ம ராகவன் யோசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அவர் வந்துட்டு பிருந்தா மேலே வந்து சந்தேகப்படுறாரு. கண்டிப்பாக வந்துட்டு பிருந்தாவுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, ஆனால் இவ வந்து மறைக்கிறா, நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு வந்து நம்ம ராகவன் வந்து யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இது நடக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ராமச்சந்திரன் கிட்ட நம்ம ராகவன் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு பிருந்தா எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ வந்துட்டு அப்பா கண்டிப்பாக வந்துட்டு மாறன் வந்து ஜெயிலுக்கு போனான்னா நம்ம வந்து அவனை வந்து நம்மளால் வந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவனுக்கு எதிராக வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்து எவிடன்ஸ்லாம் இருக்குது. அதனால வந்துட்டு கண்டிப்பாக அவனை வந்துட்டு நம்ம வந்து வெளியில் கொண்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு நம்ம ராகவன். இதை கேட்டதும் நம்ம பிருந்தா வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன என்ன இவர் இப்படி இவ்வளோ சுயநலமாக இருக்காரு, இவருக்காக தானே மாறன் மாமா வந்து பழியை ஏற்றுட்டு போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்துட்டு அவரை வந்து வெளில கொண்டு வந்துடலாம், நம்ம ஏதாச்சும் முயற்சி பண்ணலாம்ப்பா, கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணி வெளியில் கொண்டு வந்துடலாம், யார்கிட்டயாவது வக்கீல் வச்சு பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறாரா. இவர் வந்துட்டு கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து லைஃப் லாங் வந்துட்டு நம்ம மாறன் மாமா வந்து ஜெயிலே கிடக்கணும், எல்லா பழியும் அவரே ஏற்றுக்கிட்டு அவர் லைஃப் லாங் வரைக்கும் கிடக்கணும், அவரோட வாழ்க்கை வந்து வீணாக போகணும், இவர் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தானே நினைக்கிறாரு அப்படின்ட்டு வந்து நம்ம ராகவனை வந்து ஒரே அடியாக வந்துட்டு நம்ம பிருந்தா வந்து வெறுத்துடுறாங்க. இவருக்காக பாவம் மாறன் மாமா வந்து எல்லா பழியும் ஏற்றுக்கிட்டு இன்னமும் வந்து அப்பாவியாகவே இருக்கார். ஆனால் இவர் வந்துட்டு சரியான சுயநலம் பிடிச்சவராக இருக்காரே, கண்டிப்பாக வந்துட்டு இவர் வந்துட்டு இந்த உண்மையை வந்து நம்ம வந்து வீரா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து அவங்க பிளான் பண்ணி தான் வந்துட்டு இந்த உண்மை எல்லாத்தையுமே வீரா கிட்ட போட்டு உடச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு யோசிக்க தான் ஆரம்பிக்கிறாங்க. எப்படி எப்படி வந்துட்டு மாறனை வந்து வெளில கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு. நீ ராகவனால எதுவும் பண்ண முடியாதுன்னு கூட சொல்லலாம், கண்மணியாலையும் கூட எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா வீராவுக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.